ZHAGARAM TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். என்ன
ஐயா ஐயா வணக்கம். இப்போ நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சமூக போராளி, சமூக ஆர்வலர்.
ஆமாம். ம்
இப்போ உங்கள் ஊராட்சியில் எந்த ஊராட்சி நீங்கள்? தஞ்சாவூர் மாவட்டத்தில்
ஆமாம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு வட்டம், ஒரத்தநாடு ஒன்றியம், மண்டலக்கோட்டை ஊராட்சி.
ஒரத்தநாடு வட்டம், மண்டலக்கோட்டை ஊராட்சி.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் மண்டலக்கோட்டை ஊராட்சியில் வந்து ஏதோ ஊழல் முறைகேடு நடக்கிறதா சொல்கிறீங்களா, என்ன நடக்குது?
அதாவது சொல்லுவாங்க, வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, கேணியை காணுங்கிற மாதிரி கட்டிய வீட்டையே காணும்.
உங்கள் ஊராட்சியில்?
ஆமாம் ஆமாம், கட்டிய வீட்டை காணும். ஆறு வீடு போல் எனக்கு எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சவர் ஆறு வீடு. நான் இன்னும் இன்னும் உள்ளே நுழைஞ்செல்லாம் பார்க்கல. ஆறு பேர் வந்து ஏழை பாழைகளுக்கு கு குடிசை வீட்டை ஒரு ஒட்டு வீடாக கட்டுறதுக்காண்டி அரசாங்கம் கொடுத்த வீட்டை இன்னைக்கு வந்து கட்டிட்டேன்னு சொல்லி பில் எடுத்துட்டாங்க.
உங்கள் பஞ்சாயத்தில் வீடு கட்டாமே.
ஆமாம் ஆமாம், கட்டின வீ கட்டாமே பில்லு ஒன்று ஒன்று கூட ஒரு குழி நோண்டாமல் கூட.
இது யாராவது உங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிடிஓ, உதவி பொறியாளர் இவங்கெல்லாம் இருக்காங்களா? மண்டல துணை வட்டாட்சியர், ஊரா ஊராட்சி ஒன்றிய துணை பிடிஓ, இவங்க மேலலாம் யாராவது புகார் அனுப்புனாங்களா கலெக்டருக்கோ அந்த ஊரக வளர்ச்சிக்கோ?
ம் ம் நான் நானே அனுப்பியிருக்கேனே, என்ன நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க.
இப்போ உங்கள் உங்கள் ஊராட்சி பேர் என்னங்க?
மண்டலக்கோட்டை ஊராட்சி.
மண்டலக்கோட்டை ஊராட்சியில் ஆறு வீடு கட்டாமே பில்லு எடுத்துட்டாங்க.
ஆ, எனக்கு தெரிஞ்சது ஆறு வீடு.
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சது ஆறு வீடு.
எனக்கு சொன்ன என்னிட்ட சொன்னது ஆறு ஆறு வீடு.
சரி, ஆறு வீடு தெரியாம இன்னும் கூடுதலா?
ஆமாம், எனக்கு தெரியாமல் கணக்கு முன்ன இன்னும் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு கணக்கு பார்த்தா
சரி, அந்த பஞ்சாயத்தில் துணைத் தலைவர் பேர் என்னங்க? துணைத் தலைவர் மொத்தம் எத்தனை வார்டு?
ஆறு வார்டுங்கய்யா.
ஆறு வார்டு. இப்போ துணைத் தலைவர் பரவாயில்ல, நீங்கள் பேர் சொல்லலாம் பரவாயில்ல.
துணைத் தலைவர் சுப்புலட்சுமி இளையராஜா.
இப்போ துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் இவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்களா?
இவங்க ஒற்றுமையாக இருந்ததுனால தான் ஒரு திட்டு சொல்லி சரி ஒரு ஆச்சும் ஒருத்தங்க கூட திருட்டுத்தனமாக மறைக்கிறதுல, ஊழல் முறைகளும் மறைக்கிறதுல எல்லாம்
எதில் எதில் ஒற்றுமையாக இருக்காங்க? ஓ, ஊழல் முறைகேடு பண்ணுறதுல. இப்போ ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து சேவை செய்கிறேன்னு சொல்லி வர்றாங்களே, அப்படி கிடையாதா?
அது இல்லைங்கய்யா. நாங்கள் செலவு பண்ணியிருக்கேங்கிறாங்க. அந்த வார்த்தையிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நாங்கள் செலவு பண்ண
செலவு தான் குறைஞ்சபட்சம் அந்த செலவை வந்து ஒரு வருஷத்தில் எடுத்திருப்பாங்க, அடுத்த ஒரு வருஷத்துல சம்பாரிச்சிருப்பாங்க.
அடுத்த அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் எலெக்ஷன் நிற்கிறோங்கிறதுக்காண்டி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க, ஒரு ஒரு வருஷத்துல போட்ட காசை எடுக்கிறாங்க. ஓ, அடுத்த வருஷத்துல லாபம் எடுக்கிறாங்க.
ஆ,
ரெண்டு வருஷத்தோட போதுமே. அதுக்கப்புறம் வந்து அடுத்த தடவை செலவு பண்றதுக்கு ஒரு வருஷம், மூணு வருஷம்னாலும் மீதி ரெண்டு வருஷமாவது மக்கள் சேவை செய்யலாம்ல.
செலவு பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறாங்க.
உங்க ஊராட்சி மன்ற தலைவர் பெண்ணா ஆனா?
மக்க பெண்ணு
பெண் வந்து அவங்க ஊராட்சி மன்ற இருக்கையில உட்கார்றாங்களா, கையெழுத்து போடுறாங்களா, நிர்வாகம் பார்க்குறாங்களா?
பெ ஆ பார்க்குறாங்கப்பா. அதாவது அதில் அதில் நான் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டுக்காரர்.
இல்லை பல ஊராட்சி மன்ற தலைவர்களோட கணவர் தான் வந்து அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, இவங்க ரவுடி பேபி.
அப்படின்னா
ஆமாம், என் ரவுடி பேபி ஆளே அடிப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், அடிச்சிருக்காங்க, என்னையே அடிச்சிருக்காங்க. அவங்க ரவுடி பேபி.
ஐயோ,
அவங்க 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 முதல்ல ஊராட்சி மன்ற தலைவருங்கிறத விட அவங்க ஒரு ரவுடி ச பேபின்னு தான் அதுக்காண்டி நான் சொல்கிறேன்.
ஆ, ஏ அப்பா, என்னது
ஏன்னா அவங்களுக்கு வீடியோ வேணால் காட்டுறதுனால காட்டுறேன்.
ரவுடி பேபிங்கிறீங்க?
இந்த ரவுடி பேபி ரோட்டில் வச்சு கூப்பிட்டு வச்சு இழுத்து வச்சு அடிப்பாங்க, போலீஸ் வச்சு மிரட்டுவாங்க.
அப்படியா?
போலீஸ் வச்சு மிரட்டுவாங்க. ஏதாச்சும் கேட்டால் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா போய் போலீஸுக்கு பணம் கொடுத்துட்டு வந்து அழைச்சிட்டு வந்து போலீஸ் வச்சு கடன் எடுப்பாங்க.
ஐயோ,
போலீஸ் வச்சு ஏதாவது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆ
ஓஹோ, அப்போ நீங்கள் ரவுடி பேபின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் கண் முன்னாடியே உங்களுக்கே அந்த சம்பவம் நடந்திருக்கு.
ஆமாம், எனக்கு என்னையே பல பேர் இருக்க முன்னிலையில் வந்து சட்டையை பிடிச்சி, நான் ஒரு பெண் பெண்ணை எப்படி நம்ம கை நீட்டுறது நம்ம யோசனை பண்ணி நிற்கிறோம்.
யோசனை பண்ணுவோம். ஆமாம்,
யோசனை பண்ணும்போது அது அவங்க வேணுக்குன்னு இவனை இவன் வந்து எதையும் கேட்குறான்,
ஓட்டு கேட்க வரும்போது கையெடுத்து கும்பிட்றாங்க, அப்புறம் அடிக்கிறாங்கன்னா இது வந்து ரொம்ப வினோதமாக இல்லை இருக்குது.
இது தான் ரவுடி பேபின்னு நான் சொன்னேன்.
ரவுடி பேபின்னு சொல்றீங்க.
அதனால்
இப்போ இந்த இப்போ இந்த ஊழல் முறைகேடு அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய கருத்துப்படி ஆறு வீடு சொன்னீங்க.
ஆ
வேற எதுல? சிமெண்ட் சாலை, தார் சாலை.
ஆமாம், அதான் நிறைய இருக்குங்க ஐயா. நான் இதை நான் நிறைய நிறைய எடுத்து கொடுத்துருக்கேன், கலெக்டர் கொடுத்துருக்கேன்.
ஓ, இதனால தான் அப்புறம் இவ்வளோ இவ்வளோ புகார் பண்ணீங்கன்னா உங்க மேலே பொய் கேஸ் போடாமல் என்ன பண்ணுவாங்க?
அதாவது ஆமாம் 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 உண்மை உண்மை உண்மை. அதான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இதை கேட்கும்போது என்னை வந்து இதை போய் இப்போ கேஸ் போட்டிருக்கேன். ரெண்டு மூணு கேஸ் நான் எதுக்கு ஒரு கேஸில் இதை வந்திருக்கேன், ஜாமீனில் வந்திருக்கேன். அடுத்த கேஸ் இப்போ நடந்துக்கிட்டு இப்போ போட்டிருக்காங்க, இன்னைக்கு பேப்பரோட வந்திருக்கு.
என்னங்க ஆச்சரியமா இருக்கு. நீங்கள் ஒரு சமூக ஆர்வலர், விவசாயி, உங்களையே வந்து கூப்பிட்டு நடு ரோட்டில் கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாங்கன்னா
கேட்கக்கூடாதுல்ல நடு ரோட்டில். அதாவது நான் வந்து சில தவறுகளை ஒரு தனி மனிதன் ஒரு பஸ்ஸில் வந்து இது மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா அது குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன ஏன்?
அது கேட்டாலும் பொய் கேஸு.
ஆமாம் ஆமாம்
ஏன் நூறு நாள் வேலையில் ஊழல் நடக்குதுன்னு கேட்டாலும் பொய் கேஸு.
ஆமாம் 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 இன்ன இன்ன வரைக்கும் இப்போ கூட நான் இப்போ இன்னைக்கு இப்போ கூட வந்து இந்த அந்த களப்பணியாளர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த களப்பணியாளர் வந்து ஒரு அட்டை நூறு நாள் தான் ஒரு அட்டை பார்க்கணும்.
அது போக ஆமாம்
களப்பணியாளர் நூறு நாள் நூறு நாள் தான் பார்க்கணும்.
ஆமாம், நூறு நூறு நாள் பார்க்கணுமா? நூறு நாள், அதுக்கு மேலே?
நூறு அதுக்கு மேலே வந்து இன்னைக்கு பினாமியில் அட்டை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ, அப்போ ஒரு களப்பணியாளர் வந்து நூறு நாள் பார்க்கணும், அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
பினா நூறு நாள் பார்த்தா அவங்க முடிச்சோம்னா அடுத்த நூறு நாள் அடுத்த வாங்கி கொடுக்கணும்.
இப்போ கீழத்தரில் இருக்கிறவங்களுக்கு, இப்போ வெங்கங்குடியில் உள்ளவங்களுக்கு வாய்ப்புன்னா அடுத்து சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம் மிரட்டுறாங்க இவங்க வந்து வீடியோ.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒருத்தவங்க பயனடைஞ்சாதானே எல்லாரும் பொருளாதாரத்தில் சமமாக வர முடியும்.
ஆமாம், இவங்க வீடியோ வச்சு அடுத்தது ஜோனர்
இதுக்கு வந்து பிடிஓலாம் துணை துணைய போகிறாங்க.
வீடியோ தான் பண்ண சொல்கிறாங்களாம். இது மாதிரி
ஓஹோ, இப்போ அவங்களுக்கு அப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து அப்போ அந்த பிடிஓவுக்கும் அட்டை கணக்கு, ஒரு ஒருத்தவங்களுக்கு பத்து ரூபா, பத்து அட்டை பத்து அட்டை, ஒரு ஊரா ஒரு பிடிஓ இருக்காருன்னு வைங்களேன்.
அட்டை கணக்கு, ஒவ்வொருத்தங்களுக்கு அட்டை கணக்கு, இத்தனை அட்டை எனக்கு, இத்தனை அட்டை, இத்தனை இத்தனை அட்டை, இத்தனை அட்டை. ஆமாம், இப்போ நான் போய் பிடிஓட்ட சொன்னால் பிடிஓ நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
இப்போ உங்கள் ஊராட்சி பேர் என்ன? எடுக்க
பிடிஓ சரி இருந்தால் பிடிஓ நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
ம்
தொலைபேசி நான் என்ன பொத்தமாக சொல்கிறேன், அரசுக்கு வந்து எல்லாருக்கும் அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த தொலைபேசி எண் வந்து மக்கள் அந்த மக்கள் வரி பண்ணது அப்புறம் ஏன் ரீசார்ஜ் பண்ண வேண்டாமே?
ம் அது ஃபோனை எடுக்க மாட்டாங்க மேக்ஸ்.
அதை ஏன் கவர்மெண்ட்டில் வரி நம்ம வரியில் போய் சொந்த யூஸ் பண்ணால் கூட பரவாயில்லைங்கிறேன்.
ம் ரீசார்ஜ் பண்ணி அவங்க சொந்த யூஸுக்கு பண்ணிக்குவாங்க.
அது எதுக்கு சும்மா மொட்டையாக வெறும் அது சும்மாவே இருந்துக்கிட்டு மாதம் மாதம்
ஆ மோட்டையா. இப்போ நீங்கள் பிடிஓட்ட நீங்கள் வந்து நேரில் போய் ஃபோன்லேயே சொன்ன ஃபோன் தான் எடுக்க மாட்டாங்க.
மனுக்கு நிறைய கொடுத்துருக்கு. நம்ம ஆர்டிஐல கொடுத்துருக்கோம், எல்லா எல்லா ஆர்டிஐல நிறைய தகவல் கேட்டோம், அதெல்லாம் கேட்டுக்க நிறைய.
நே நே நேரில் போய் சொன்னாலும் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் எந்த எந்த ஊராட்சி ஒன்றியம் வருது?
மண்டலக்கோட்டை ஊராட்சி மண்டலக்கோட்டை ஊராட்சியில் நான் நிறைய கேட்டிருக்கேன்.
மண்டலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம். இல்லை, ஒன்றியம் ஒன்றியம் எது வருது?
அந்த ஒன்றியம் ஒரத்தநாடு ஒன்றியம் ஒரத்தநாடு ஒன்றியத்தில்
ஒரத்தநாடு ஒன்றியம். இப்போ ஒரத்தநாடு பிடிஓ தான் அந்த மண்டலக்கோட்டை ஊராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் அத்தனைக்கும் துணை போகிறது அவங்க தானா?
ஆமாம் ஆமாம், வீடியோவிலேருந்து மேலே ஏடிஎம் வரைக்கும் ஏ ஏ மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் சொல்லிட்டேன்.
இதில் ஒரு அதிகாரிகள் கூட நேர்மையாக வேலை செய்கிறதில்ல.
கீழே கிளர்க்கில் இருந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் அரசு பணிகள் அனைத்தும் தவறாக இருந்தால், ஒரு மாவட்ட ஆட்சியர் சரியா இருந்தால் கீழே இருக்க கிளர்க்கு சரியா இருப்பாங்களா இல்லையா?
ஓ ஓஹோ, ஆமாம்.
கீழே ஒரு இன்னும் சொல்ல போனாலே
இப்போ உங்கள் உங்கள் பகுதியில் இருக்காங்களா மக்கள், இந்த ஆறு வார்டில் இருக்கக்கூடிய மக்கள், அப்போ நூறு நாள் வேலையில் ஊழல் முறைகேடு நடக்குது, ஆறு வீடு வந்து கட்டி இது கட்டாமல் பில் எடுத்திருக்காங்க பில் எடுத்திருக்காங்க சிமெண்ட் சாலை, தார் சாலை, இதெல்லாம் இதில் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா பொதுசன மக்கள்?
ஆமாம் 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 கட்டி பில் எடுத்துட்டாங்க, ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆ இப்போ நான் புரியுற மாதிரி அதாவது நான் தான் கலெக்டர்கிட்ட போய் எனக்கே இப்போ இந்த நிலைமை இருக்கும்போது யார் மேலே ஏறுவார் வருவா கேட்ப கேட்க வருவா.
ஒரத்தநாடு பகுதி வந்து வீரம் செறிந்த பகுதி, தஞ்சை மண்டலம். நாங்கள் அந்த கல்ல இந்த கல்ல முக்குளத்தூர், முத்தரையர், வன்னியர்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சாதி பெருமையை பேசக்கூடியவங்க.
அது கல் குடிச்சப்ப அது கல் குடிச்சப்ப
ஆ ஓஹோ, இப்போ சாராயம் குடிக்கிறதால ஆ பின்னாயில்
இப்போ அது சாராயம் கூட கிடையாது, இது பினாயில். இப்போ பினாயில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வீரமெல்லாம் போயிடுச்சு, பிடுங்கிட்டாங்க. வீரம் என்னைக்கு மாட்டுக்கு திமிலை கட் பண்ணாங்களோ அது மாதிரி திமிரை கட் பண்ணிட்டாங்கும் போது நம்மளை திமிரெல்லாம் போயிடுச்சு.
வீரம்லாம் போயிருச்சு. ஆ
அதனால் ஒருத்தநாள் வீரமெல்லாம் அங்கே இல்லை, வீரமெல்லாம் பல்லு பிடுங்கப்பட்டுருது.
ஓ, அப்போ தொடர்ந்து இந்த ஊழல் முறைகேடுகள் உங்கள் மண்டலக்கோட்டை ஊராட்சி மண்டல மண்டலக்கோட்டை ஊராட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க.
மண்டலக்கோட்டை ஊராட்சி.
மாவட்ட ஆட்சியர்ட்டையும் நீங்கள் சொல்கிறீங்க. திமுக தமிழ்நாடு அரசு
நான் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி நூறுன்னு ஒரு நம்பர் இருக்குது, முதலமைச்சருக்குங்கெல்லாம் மனு கொடுத்து கொடுத்துட்டோம்.
ம்
லஞ்ச ஒழிப்பு துறைக்கு கூட இதை போய் சொல்லி பார்த்தாச்சு, எந்த நடவடிக்கையும் இல்லை.
எந்த நடவடிக்கையும் இல்லை.
இது இதுக்கு மேலே எங்கே போய் சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஒரு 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 ஆட்சிக்கு மிக தேவையானது, அத்தியாவசியமானது, அவசியமானது உள்ளாட்சி தானே மிகவும் அவசியமானது.
ஆமாம் மா ஆமாம் உண்மை சிறப்பான, அதாவது பிரதமருக்கு இணையாக உள்ள ஒரு நிர்வாகம் வந்து ஊராட்சி.
உள்ளாட்சி சரியாக இருந்தால் தான் அந்த ஆட்சியே நல்லா இருக்கும். ஊராட்சி
ஊராட்சி நிர்வாகத்தில் ஒரு சின்ன தவறு ஒரு சரி பண்ண முடியாத நிர்வாகம் எப்படி பெரிய பெரிய தவறுலாம் சரி பண்ண போகுது?
பெரிய தவறு. ஆமாம், சரி பண்ண முடியாது,
ஒரு சின்ன தவறு தான் இங்கே நடக்கிற ஒரு சின்ன தவறு தான் பெரிய தவறை உருவாக்கக்கூடியது.
பெரிய தவறாக தான்.
ஒரு சின்ன தவறே கேட்க முடியாது.
இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் மண்டலக்கூட ஊராட்சியில் ஆறு வீடு கட்டாமல் பில்லு போட்டு எடுத்திருக்காங்க.
ஆமாம்
அங்கே ஒரத்தநாடு ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சி ஊராட்சி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இரு இருபது ஊராட்சின்னு வைங்களேன், ஐம்பத்தெட்டு panchayat, ஐயாறு முப்பது முந்நூறு வீட்டுக்கு அது மாதிரி ஒரு ஐம்பது ஊராட்சியில் முந்நூறு வீட்டுக்கு அது மாதிரி வீடு கட்டாமல் பணம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஊராட்சி ஒன்றியம் இருக்குது.
ஐம்பத்தெட்டு panchayat, ஐம்பத்தெட்டு panchayat ம் இருக்கலாம். பரிதவிக்கிறேன் உண்மை. எனக்கு இந்த அரசு மேல நம்பிக்கை இல்லை. இது ஊழல், எந்த அரசு மேலே நம்பிக்கை, நான் அரசு சார்ந்தோ நான் கட்சி சார்ந்தோ எதுவும் இல்லை.
இந்த அரசு இல்லை, எந் எந்த அரசுலையும் அப்படி தானே நடக்குது, இந்த எதுவும் இல்லை.
இந்த அரசாங்கத்து மேலே எனக்கு நம்ப நம்பிக்கை இல்லை. இனிமேல் இவங்க இந்த ஊழல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, சரி பண்ண எந்த கட்சிக்கு பண்ணாலும் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை.
அதிமுக அதிமுக எந்த கட்சி வந்தாலும்
எங்கள் கோர்ட்டுக்கு போனால் கூட சரியான தெளிவான முடிவு இல்லை.
ம்
அப்படிங்கும்போது எங்கே போய் முறையிடுறதுங்கிற தெரியாமல் தான் நான் இப்போ இங்கே முறையிடுறேன்.
முறையிடுறீங்க.
உண்மை மக்களாகிய மக்களாகிய மக்கள்கிட்ட தான் முறையிடுறேன்.
இது
வேற நான் வேற ஒன்று மக்கள் நான் வேற எங்கே முறையிட்டாலும் எங்கே முறையிட்டாலும் தெரியும், எல்லா ஒரு நிகழ்ச்சிகளும் நம்மளுக்கு தெரியும்.
மக்கள்கிட்ட தான் முறையிடுறோம், வேற யார்ட்டையும். ஆமாம், தெரியும். ஆமாம்,
இப்போ மக்கள்கிட்ட முறையிடுற நிலைமையில தான் நான் இப்போ வந்து
மக்கள்கிட்ட வந்து இந்த இந்த ZHAGARAM TV வாயிலாக மக்கள் மன்றத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 உண்மை உண்மை
தமிழ்நாடு அரசு இதில் உரிய நடவடிக்கை எடுத்துக்கு மண்டலக்கோட்டை ஊராட்சியில் ஊழல் நடந்திருக்குதா இல்லையா அப்படிங்கிறத முறைப்படி ஆய்வு பண்ணி
முகாமிட்டு நடக்கு நடத்துகிறார்கள். களப்பணியாளர்லேருந்து கீழே ஒரு கிளர்க்குலேருந்து மேலே உள்ள அனைத்து அதிகாரி ஏடி வரைக்கும் முகாமிட்டு நடத்தி கொண்டு இருக்கிறார்.
இதில் இப்போ ஊழல் வந்து குறைஞ்சிருக்குமே. இப்போ வந்து வீட்டு வரி தண்ணி வரியெல்லாம் வந்து நெட்டில் இணையத்தில் கட்டணுங்கிறதுனால கொஞ்சம் ஊழல் கம்மியாக இருக்குமே.
அது நீங்கள் சொல்கிறது தண்ணி வரியெல்லாம் அவர் கிளர்க்குங்கிறவர் எப்பொழுதும் தண்ணியிலே இருப்பார். அதனால் தண்ணி வரியெல்லாம் அவருக்கு தர
ஓஹோ, கிளர்க்கு பேர் என்ன?
அருள்.
அருள்.
ஆமாம் ஆமாம்.
எப்போவுமே தண்ணியில் இருப்பார்னா குளிச்சுக்கிட்டே இருப்பாரா இல்லை?
இல்லை, அவர் வரி கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டிக்கிட்டே இருப்பார். அது அது இந்த கவர்மெண்ட்டுக்கு வரி தண்ணி வரி கட்டுவாங்க, வசூல் பண்ண சொல்றவரை வந்து அவங்க தண்ணி வரி கட்டிக்கிட்டு இருப்பார்.
ஓ, வேற வேற ஆ ரைட் ரைட்.
புரிஞ்சுக்கிட்டு வேறு தண்ணி வரி கட்டிக்கிட்டு இருப்பார், தண்ணி வரி கட்டிக்கிட்டு இருப்பார்.
நேரடியாக
அவர் ஒரு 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 மாவட்டத்தில் வந்து மூணு வருஷத்துக்கு தான் ஒருத்தர் வேலை பார்க்கணும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அப்போலேருந்து இப்போ அவர் நல்ல
அந் இப்போ கலெக்டர் இப்போ இந்த பிரியங்காவா பிருந்தாவா?
பிரியா பிரியாங்க பிரியாங்க ஆ பண்ணுங்க.
பிரியங்கா இப்போ இருக்கக்கூடிய கலெக்டரு இந்த மாவட்டத்தில் மூணு வருஷம் தான் வேலை பார்க்க முடியும்.
இப்போ தான் வந்திருக்காங்க, புதுசாக வந்திருக்காங்க.
இல்லை, அவங்க எந்த கலெக்டராக இருந்தாலும் மூணு வருஷம் தான் வேலை பார்க்க முடியும்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாராக இருந்தாலும் அஞ்சு வருஷம் தான் முதலமைச்சராக இருக்க முடியும்.
அஞ்சு வருஷம் முதலமைச்சர் ஆக முடியும், அடுத்தது மாற்றம். ஆமாம்.
அடுத்து தேர்தல் வரும்.
ஆனால் இங்கே
அப்போ உங்கள் ஊராட்சி கிளர்க்கு எத்தனை வருஷமா அங்கே வேலை பார்க்குறாரு?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அங்கேயே தான் இருக்காரு.
பதினஞ்சு வருஷமா. ஒரு பத்து வருஷத்துக்கு இடையில வேற ஒரு ஊராட்சிக்கெல்லாம் மாற்ற மாட்டாங்களா இந்த கிளர்க்கெல்லாம்?
ஆமாம். அப்படி ஒன்றும் மாற்றுறதெல்லாம் எது எனக்கு தெரிஞ்சு அப்படி நாங்கள் சில ஊழல்லாம் கூட சொல்லி பார்த்தோம்.
அதெல்லாம் கேட்டால் பொய் கேஸ் போடுவாங்க, அடிக்க வருவாங்க, ரோட்டில் வச்சு அடிப்பாங்க,
ஆமாம் ஆமாம், அடிப்பாங்க. ரோட்டில் ரோட்டில் வச்சே panchayat பட தலைவர் வந்து ரோட்டில் பிடிச்சி அடிப்பாங்க. அதாவது ஆண் என்று பார்க்க மாட்டாங்க, பெண்ணாக எனவே வீர வீர வீரம் சிறந்திய அவங்க வந்து ரவுடி பேபி.
பெண்ணுன்னு பார்க்க மாட்டாங்க. Rowdy baby. சரி, பல்வேறு கருத்துக்களை உங்கள் மண்டல கோட்டை ஊராட்சி சம்மந்தமாக சொல்லியிருக்கீங்க. இந்த கருத்தை வந்து ZHAGARAM TV நேரில் உள்ள எல்லாருமே பார்த்துக்குங்க. ஒரு ஊராட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறையீடு நடக்குது, ரோ ஒரு சமூக ஆர்வலர் ரோட்டில் கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாங்க, கிளர்க்கு எப்போதுமே தண்ணியிலே இருக்காரு அப்படின்னு பல்வேறு கருத்து. நூறு அந்த வீடு வந்து ஆறு வீடு வந்து கட்டாமே கட்டினதா பில் எடுத்துருக்கிறதா பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
மரத்தை வெட்டியதற்கு panchayat போர்டு ரோடு சாலையில் உள்ள மரத்தை வெட்டியதற்கு ஏன் வெட்டி என்று கேட்டால் வீடு பூந்து ப panchayat போர்டு தலைவரோட கணவர் வந்து வீடு பூந்து அடிக்கிறார்.
உன் மரத்தை ரோட்டில் உள்ள மரத்தை ஏன்
ரோட்டில் உள்ள நூறு நாள் உள்ள ரோட்டில் உள்ள மரத்தை ஏன் வெற்றியன்னு கேட்டதுக்கு அதுவும் அந்த அந்த சாலையை panchayat போர்டு தலைவர் என்பது சாலையை அகலப்படுத்துவதுதான் அவரோட வேலை.
வேலை
ஆனால் panchayat போர்டு தலைவரோட வேலை என்னன்னா சாலையை குறுக்கே அகலமாக அவள் வயல்களை இழுத்து கொண்டு சாலைகளை வாய்க்காலை இழுத்து கொண்டு சேகரித்துக் கொள்வதுதான் அவர்களோட வேலையாக இருக்குது.
பல்வேறு கருத்துக்களை சொல்லிங்க. நிச்சயமாக தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும்.
கவனம் செலுத்த
அதே போல் இந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ZHAGARAM TV நேயர்கள் வந்து இந்த ஊழல் முறைகேடு சம்பந்தமாக சாமி திரு சாமி திருப்பதி வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
சாமி திருப்பதி.
இதில் வந்து உங்களுடைய நடுநிலை கருத்துக்களை நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற நடுநிலை கருத்துக்களையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். சேனல் ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.